இப்பொழுது நடக்கவிருக்கும் நிகழ்ச்சி தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் வணக்கம் கூறி உங்களை மகிழ்விக்க வருகிறார்கள் நம் பள்ளியின் மொக்கு சரங்களில் ஒரு சரம். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் மாணவர்கள் தருண் முத்துக்குமரன், ஆதன் ராம்குமார், ஷர்வின் திலீப், தர்ஷனா ராஜு, ரோஷினி ராகவேந்திரன், ஆவியான் பிரபு, யாஷ்வா நாகேஸ்வரன், தக்ஷிகா ஸ்ரீதர் ராஜன், ரிதீஷ் கார்த்திக், தருண் கார்த்திக் ஆதர்ஷ், தமிழினி யுவராஜ், சாரா ராஜேஷ், அர்ஜுன் ரவிசங்கர், பிரணீத் ஜெயக்குமார், லயா தீபக், வேதமித்ரா கார்த்திக், இளன் குசேலன்.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே, ஆடி வரோம் கரகம் வச்சு உன்னை வணங்கியே.
தாயே பாடி வரோம் களிப்புடனே உன்னை வணங்கியே.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
காக்காயில் சீமாயில காட்டரு மகையில, காக்காயில் சீமாயில காட்டரு மகையில, கண்ணூரங்கும் வேளையில கண்ட கண்ட கனவு ஒண்ணு. மயிலாட்டம் ஆடணும்னு மைக்கேல் ஜாக்சன் வந்திருக்க, மயிலாட்டம் ஆடணும்னு மைக்கேல் ஜாக்சன் வந்திருக்க, ஆட்டம் பார்க்க ஆளில்லைன்னு அடுத்த வண்டி புடிச்சாருங்க.
இந்த நடன நிகழ்ச்சி பங்கேற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் எங்கள் மனமார்ந்த பாராட்டுக்கள். பதக்கங்கள் வழங்க திருமிகு பிரியங்கா, திருமிகு ஆர்த்தி, திருமிகு மதுரா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்த கலை நிகழ்ச்சிக்கான மாணவர்களை மேடையின் பின்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிராமிய நடனம் மொக்குப்பிரிவு மாணவர்களின் நடனம். அதுக்கடுத்தது சங்கே முழங்கு மொட்டுப்பிரிவு மாணவர்களின் நடனம். மேடையின் பின்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.